Hi friends, welcome to Taj investment. Friends, இந்த வீடியோவில் நான் டிஸ்கஸ் பண்ணுறது எல்லாமே ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். எந்த பை செல் ரெக்கமெண்டேஷனும் கிடையாது. Thank you. சில முக்கியமான செய்தியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து மார்க்கெட்டில் அதானி ஷேர்ஸ்லாம் என்னென்ன மாதிரி ட்ரேட் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றியும் டிஸ்கஸ் பண்ணுவோம். மெயினாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இன்சூரன்ஸ் செக்டாரில் வந்து ஃபாரின் கம்பெனிஸ் வந்து 100% இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த எல்ஐசி, இந்த ஜென்ரல் இன்சூரன்ஸ் கார்பரேஷன்ஸ் இந்த மாதிரி கம்பெனிக்கெலாம் வந்து ஒரு காம்படிஷனை க்ரியேட் பண்ணும். அப்புறம் நேற்று பார்த்தீங்களா, சென்செக்ஸ் வந்து மார்னிங் நல்லா இருந்துச்சு. ஆனால் போக போக வந்து ஒரு லாஸ்ட்டில் க்ளோசிங்கில் வந்து ஆரம்பம் நல்லா இருந்தாலும் ஃபினிஷிங் சரியில்லையப்பாங்கிற மாதிரி கிட்டத்தட்ட 27 பாயிண்ட்டு சென்செக்ஸ் நிஃப்டி குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி ஒரு 100 புள்ளி வந்து சென்செக்ஸும் குறைஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பாசிட்டிவ் நியூஸ் என்னன்னா, இப்போ இந்த செகண்ட் குவார்ட்டரில் வந்து நம்மளோட கமர்ஷியல்ஸ் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த அசோக் லேலண்ட், டாடா மோட்டார்ஸ், இந்த விஇ கமர்ஷியல்ஸ் இந்த மாதிரி கம்பெனிக்கெலாம் வந்து பாசிட்டிவாக பார்க்கப்படுது. இது ஓவராலாக இப்போ இந்த மார்க்கெட்டில் வந்து அதானி ஷேர்ஸ்லாம் வந்து எவ்வளோ விழுந்திருக்குங்கிறத பற்றியும் நான் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து அதானி ஷேர்ஸ்க்கெலாம் வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ் இல்லாமல் மேலே மேலே நெகட்டிவ் நியூஸ் தான் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூடிஸ் அதுக்கப்புறம் ஃபிட்ச் அப்படிங்கிற ரெண்டு இது வந்து ரேட்டிங் கம்பெனி. இவங்க வந்து என்னென்னா இந்த அதானி ஷேர்ஸ்க்கு வந்து ஸ்டேபிள்லேருந்து நெகட்டிவ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸை மாற்றும் போது அந்த கம்பெனி மேலே இன்வெஸ்ட் பண்ணுற இன்வெஸ்டருக்கெல்லாம் வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை க்ரியேட் பண்ணும். ஸோ இது வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸாக தான் பார்க்கப்படுது. அதானி ஷேரை பற்றி நான் இன்னும் டீட்டெயிலாக எந்தெந்த ஷேர் எவ்வளோ இந்த நியூஸ்க்கு அப்புறம் குறைஞ்சிருக்குங்கிறத பற்றி நான் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வோடஃபோன் ஐடியா வந்து கிட்டத்தட்ட 19% வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு நேற்று இன்ட்ராடேயில். ஆனால் இது வந்து இந்த மாதிரி ஷேரில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணணும். என்ன காரணம்னா, இதெல்லாம் வந்து ஒரு பென்னி ஸ்டாக்ஸு. அதாவது நிறைய பேர் என்ன நினச்சிக்குவாங்கன்னா, மார்க்கெட்டில் இப்போ நம்ம வந்து ஒரு 7 ரூபா இருக்குது இந்த ஷேரு, இது வந்து உடனே ஒரு 14 ரூபா ஆகும், 24 ரூபா ஆகும் அப்படின்லாம் நினச்சிக்குவாங்க. அப்படிலாம் ஆகவே ஆகாது. இந்த மாதிரி பென்னி ஸ்டாக்லாம் வந்து ரொம்ப 10 காசு 20 காசு அந்த மாதிரி தான் க்ரோ ஆகும். ஸோ உங்களோட போர்ட்ஃபோலியோவில் நீங்கள் பென்னி ஸ்டாக் வாங்குறீங்கன்னா ரொம்ப மினிமம் பர்சன்டேஜ் வேணால் வாங்குங்க. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி கம்பெனியில் வந்து ஏன்னா இவங்களுக்குலாம் வந்து கிட்டத்தட்ட 25,000 கோடி நஷ்டம் இருக்குது. ஸோ இந்த கம்பெனி வந்து இப்போ மெயினாக வந்து காம்படிட்டர்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து இப்போ மூணே மூணு பிளேயர் தான் இருக்காங்க. Idea, sorry, Bharti Airtel, Jio, அதுக்கப்புறம் வோடஃபோன். ஸோ இந்த கம்பெனி போயிடுச்சுன்னா ஒன்லி 2 பிளேயர் தான் இருப்பாங்க. அதனால கவர்மெண்ட் வந்து இந்த கம்பெனி கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. அப்புறம் நேற்று ஒரு இப்போ கவர்மெண்ட் புதுசாக பேன் 2ன்னு வந்து ஒன்று போட்டிருக்காங்க, உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னும் இதை பார்த்தோன்னா நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் வந்துச்சு. ஸோ எல்லாரும் நம்ம எக்ஸிஸ்டிங் பேன் கார்டு உள்ளவங்கலாம் மாற்றணுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து புதுசாக அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறவங்க, மாடிஃபிகேஷன் பண்ணுறவங்களுக்காக மட்டும்தான் இந்த பேன் 2 வந்து. எக்ஸிஸ்டிங்காக இருக்கிறவங்க நீங்கள் எதுவும் மாற்றணும்னு அவசியம் கிடையாது அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த அதானி ஷேரை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக எந்த ஷேர் எவ்வளோ குறைஞ்சிருக்கு, எவ்வளோ ஏறி இருக்குங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதானியில் உள்ள ஷேர்ஸ் எல்லாமே இந்த நியூஸ்க்கு அப்புறமேல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3%லேருந்து 37% வரைக்கும் குறைஞ்சிருக்கு. இந்த டேபிளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து சொல்லணுன்னா குறைச்சலாக குறைஞ்ச இது வந்து இந்த ACC cement தான். மற்றபடி வந்து ரொம்ப அதிகமாக டவுன் ஆன ஷேர்னு பார்த்தீங்கன்னா அதானி எனர்ஜி. இந்த அதானி எனர்ஜி மேலே தான் வந்து கம்ப்ளைண்ட் வந்தது. ஸோ நீங்கள் பாருங்கள், ஓவராலாக மார்க்கெட்டில் வந்து எவ்வளோ அவங்களோட இது வந்து குறைஞ்சிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணுன்னா இங்கே பாருங்கள், ஒரு இந்த லாஸ் சின்ஸ் இன்டிக்மெண்ட்டுன்னு சொல்கிறது வந்து என்னென்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு பர்டிகுலர் ஷேரில் மட்டும் வந்து 81,000 கோடி வந்து இந்த அதானி கிரீன் எனர்ஜியில் மட்டும் குறைஞ்சிருக்கு. ஸோ அதுக்கு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக குறைஞ்சது வந்து இந்த அதானி என்டர்பிரைஸில். ஸோ இதெல்லாம் வந்து இந்த இவங்களோட ஓவராலாக மார்க்கெட் கேப்பை வந்து ஃபுல்லாக குறைச்சி விட்டுடுச்சு. கிட்டத்தட்ட வந்து இந்த இதெல்லாம் பாருங்கள், இதுவும் 77 கோடி, இது ஒரு 81 கோடி, இது ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட 1,50,000 கோடி. எல்லாம் ஓவராலாக சேர்த்திங்கன்னா, இது எல்லாமே சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடிக்கு மாதிரி அவங்களுக்கு வந்து மார்க்கெட் வந்து டவுன் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி டயத்தில் வந்து இந்த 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 அதானியோட ஷேரில் எல்லாமே நம்ம வந்து ரொம்ப ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நீங்கள் இன்னொரு 2 மாதம் 3 மாதத்துக்கு வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ மெயினாக பாருங்கள், அதானி பவரு, அதானி வில்மரில் 11.24%, அதுக்கப்புறம் அதானி டோட்டல் கேஸு, அதானி எனர்ஜி இது, ஸோ சாவி இண்டஸ்ட்ரீஸ், நியூ டெல்லி டெலிவிஷன்ஸ், இதெல்லாம் எல்லாமே வந்து டவுனில் தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸ் கொடுங்க. நான் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேட்டிவான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இன்னொரு வீடியோட வரேன். Stay blessed. Thank you friends.